அண்மை செய்தி, ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தமிழ்நாடு அரசு விதித்த விதிகள் செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் விதிகளை எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த மனுக்களை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தமிழ்நாடு அரசு விதித்த விதிகள் செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தமிழ்நாடு அரசு விதித்த விதிகள் செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புல என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
தமிழ்நாட்டில் ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்த அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் அதிர்ஷ்டத்துக்கான ஆன்லைன் விளையாட்டுகளை இடைக்கால தடை இடைக்கால தடை விதித்து தடை செல்லும் என தீர்ப்பளித்தது. அதே சமயம் தீமைக்கான ஆன்லைன் விளையாட்டுக்கான ரம்மி, போக்கர் விளையாட்டுகளை தடை செய்த பிரிவுகளும் ரத்து செய்து தீர்ப்பளித்த உயர்நீதிமன்றம் ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட விளையாட்டுகளை விளையாடுவதற்கான வயது, நேரம் உள்ளிட்ட தொடர்பான அரசு விதிகளை உருவாக்கிக் கொள்ளலாம் என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தது. இந்த சட்டத்தின் கீழ் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த விதிமுறைகளை வகுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி பதினாலாம் தேதி தமிழ்நாடு அரசு அரசு இதழில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டது. அதுல ஆன்லைன் விளையாட்டுகளை விளையாட ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கவும், நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டுக்கு யாரையும் அனுமதிக்க கூடாது என நேர கட்டுப்பாடும் விதிக்கப்பட்டது. இந்த விதிகளை எதிர்த்து தனியார் ஆன்லைன் ரம்மி நிறுவனங்கள் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ராஜசேகர் அடங்கிய அமர்வு முன்பு இந்த விசாரணை வந்தபோது இந்த விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் அப்போது வாதங்கள் வைத்தார்கள். அந்த வாதங்கள்ல காசு கொடுத்து ரம்மி விளையாடினால் அதுவும் சூதாட்டம் தான் எனவும், ஆன்லைனில் விளையாடுவதற்கு ஆதார் எண் மட்டும்தான் கேட்கப்படுவதாகவும், கைரேகை அல்லது வேறு எந்த தனிப்பட்ட தகவலையும் கேட்கவில்லை என எனவும், பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் ஆன்லைன் ரம்மி விளையாடக்கூடாது என்பதற்காகவே ஆதார் எண் கேட்கப்படுவதாகவும் தமிழ்நாடு அரசு சார்பாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஆன்லைன் ரம்மி விளையாடுவதால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளதாகவும், விளையாடுபவர்களின் விவரங்கள் கேட்பதால் அந்தரங்க உரிமைகள் எந்த பாதிப்பும் ஏற்படாது என தமிழ்நாடு அரசு சார்பாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் போது தெரிவிக்கப்பட்டது. ஆன்லைன் ரம்மியால் பாதிக்கப்படுவது தனிநபர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குடும்பமும் சமூகமும் தான் பாதிக்கப்படுவதாகவும், அதாவது கேண்டி கிரஷ் உள்ளிட்ட விளையாட்டுகளோடு ஆன்லைன் ரம்மி ஒப்பிடுவதால் தவறு என்றும், இதனால் இந்த ஆன்லைன் ரம்மி விளையாடுவதால் பல உயிர்கள் பறிபோகிறது என்றும் தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் அப்போது வாதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதிகள் இந்த வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்தார்கள். இன்று இந்த வழக்கை ஆன்லைன், அதாவது மதுரை கிளையிலிருந்து நீதிபதி எஸ் எம் சுப்ரமணியன் அடங்கிய அமர்வு இந்த இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதுல ஆன்லைன் விளையாட்டுக்கான நேர கட்டுப்பாடு விதிகள், தமிழ்நாடு அரசு விதிகள் எதிர்த்து ஆன்லைன் விளையாட்டு நிறுவனம் தாக்கல் செய்த மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்வதாக தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாடு அரசு விதித்த விதிகள் அனைத்தும் செல்லும் என இந்த தீர்ப்புல நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல ஆன்லைன் விளையாட்டுகளை இரவு பன்னெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை தடை செய்தது அரசு அறிவித்தது சரிதான் என்றும் இந்த தீர்ப்புல தெரிவித்திருக்காங்க. விளையாட்டுக்கான ஆதாரை கட்டாயமாக்குவது அரசு என்று அரசு இதில் வெளியிட்டிருப்பது அது கரெக்டான ஒரு சரியான விஷயம் என்று இந்த உத்தரவுல நீதிபதி எஸ் எம் சுப்ரமணியன் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவுல தெரிவித்திருக்காங்க. எனவே இந்த அரசு இதில் வெளியிட்ட தமிழ்நாடு அரசு விதித்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து தனியார் நிறுவனம் சார்பாக தொடர்ந்த அந்த மனுக்களை அனைத்தும் தள்ளுபடி செய்தும் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த விதிகள் அனைத்தும் செல்லும் என்ற இந்த வழக்குல நீதிபதிகள் தீர்ப்பளித்திருக்காங்க.
ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தமிழ்நாடு அரசு விதித்த விதிகள் செல்லும் என்றும் ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.